ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே சமையல் வந்து நாட்டுக்கோழி தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கோழி, ரெண்டு கோழி அடித்து குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் மீன், குறவை மீன் இதோட பேர். இது வந்து இந்த மீன் வந்து உயிரோடு இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ வா. இன்னைக்கு இந்த மீன் குழம்பு வைக்கல, நாளைக்கு தான் வைக்கணும் உயிரோடு இருக்கிறதுனால. கொஞ்சம் ஒரு மாதிரி மயங்கி போன மீனை மட்டும் எடுத்து பொறிக்க வச்சுட்டு கொல உயிரோடு இருக்கிறத வந்து நாளைக்கு தான் குழம்பு வைக்கணும். எல்லா மீனுமே உயிரோட தான் இருக்குது. தண்ணிக்குள்ளே போடுங்க மாச்சி, அப்போ தெரிஞ்சிடும்ல எது உசுரோட இருக்குது எது மயங்கி இருக்குன்னு. கவ்வியது. இன்னைக்கு வந்து மீன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறோம். நாட்டுக்கோழி. அதுக்கப்புறம் முடிஞ்சால் கொஞ்சோண்டு இதில் பிரியாணியும் பண்ணலாம்னு பார்த்தேன். அதுக்கு தான் புதினா கொத்தமல்லிலாம் எடுத்து வச்சுருக்கேன். அங்கே வந்து அது வந்து காடை காடை ஃப்ரெண்ட்ஸ். அந்த அது வந்து ரெண்டு காடை. இது வந்து காட்டு காடை. காடை பிடிச்சிட்டு வந்தாங்க எங்கள் தாத்தா வயல்ல இருந்து. அதை வந்து இப்போ ரெக்கையெல்லாம் எடுத்து போட்டு வாட்டி வச்சுருக்காங்க. அதில் அப்படியே நெய்யாக வடிஞ்சிச்சு. எங்கள் அம்மாச்சி வந்து காது குத்துக்கு போகிறதுனால வேச அவசர அவசரமாக தெரியுறாங்க. நான் எல்லாமே உயிரோட தான் இருக்கா அம்மாச்சி.
இந்த படி ஓட்டுற மாதிரி இந்த படி கையில் ஓட்டுற மாதிரி
மஞ்சள் பொடி. அப்படியே எங்கிட்ட பார்த்தா என் தங்கச்சி வெங்காயம் தக்காளி இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்காள். இன்றைக்கி என் தங்கச்சி வந்து சென்னை போகிறாங்க, வேலைக்கு போகிறாள் இன்னைக்கு. ஃபஸ்ட்டு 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 அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி வெங்காயம் தக்காளி கட் பண்ண விட்ருக்கோம். வேலையை சவாட்டி விடுறோமா? அப்படிலாம் இல்லை. இதெல்லாம் வைக்கிறதுக்கு இஞ்சி தான் இல்லாமல் இருக்குது. இஞ்சி மட்டும் வாங்கிட்டு வரணும்.
தேவை போடணும்.
நீ காற்று எங்கள் ஊரில் பயங்கரமான காற்றா இருக்குது. நீ போதும் பாபி வெங்காயம் இதோட போதும். நிறைய வெங்காயம் கட் பண்ணியாச்சு.
இந்த பிடிச்சிக்க.
எதை அங்கிட்டு கொண்டாடவா? இங்கேயே கட் பண்ணுறியா? இங்கே பாருங்கள், வெயிட் நல்லா வெயிட்டாக இருக்குது. எப்படி இது ரெண்டரை கிலோ கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோ கூடவே இருக்குது ரெண்டு கோழியுமே சேர்த்து. கனமாக இருக்குது. கிலோ அட்டை கிலோ போடவாடா?
இல்லை, முதல்ல ஒரு சட்டி எடுத்து பேசுங்க.
ம், எந்த சட்டி எடுத்தா?
வடை சட்டி இதுலேயும்.
மீன் நகண்டு நகண்டு இவ்வளோ தூரம் வந்து.
ஒன்றுக்கு ஒரு இடத்தையும் கிடக்கு. நான் என்ன பண்ணுறா, இவ என்ன பண்ணுறா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீழே கிடக்கிற மீன் ஃபுல்லாக மயங்கி போச்சு. அதுக்குள்ளே ஃபுல்லாக உயிரோடு இருக்குது. இங்கே பாருங்க, பாம்பு மாதிரி இருக்குது. இதோட பேர் வந்து குறவை மீன். குறவை குறவை. இந்தாங்க. ஏய் ஏய் நில்லு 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 நில்லு.
அப்புறம் சூடு இது கிடக்கட்டும்.
ம் ம்
இதை கூட வச்சுக்கலாம்.
ம்
இதை மட்டும் வரிசை வச்சுருக்கோம். தாத்தா வர சொல்லு.
ஏன் இப்படி பண்ணுற?
இப்போ வந்து என்னோட தம்பி வந்து கறியை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கட்டையை பாருங்க.
அழுக்கா இருக்கணும்.
ம் சரி, நீ கட் பண்ணு. நான் போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் இடிக்கணும். இன்னைக்கு மிக்சியில் அரைக்க போகிறேன். சோய் சு ஒன்று ஒரு தக்காளியாக தூக்கிட்டு போயிடுவாள் இருக்கு விட்டா. போ. குழம்பு வெந்துக்கிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி போட்டு எல்லாமே வதக்கிட்டேன். நீ பாருங்கள் என்ன பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சாறு எடுத்து வைக்கணும் சாப்பிட்றதுக்கு.
கறி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. பாதி மீன் உயிரோட இருக்க மீன் அப்படியே இருக்குது. குழம்பு வைக்க இதை வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மசாலா போட்டு வைக்கணும். பூத்து இப்போ வந்து நாங்கள் பிரியாணி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கு. இப்போ என் தங்கச்சி எண்ணெய் ஊற்றுறாள். எங்க எண்ணெய் போதும்.
இதில் ஒரு பாக்கெட் மட்டும் நெய் விட்டு. இதில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது, அரைச்சி வச்சுருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிரியாணி பொடி, ஒரு தயிர் பாக்கெட்டு.
ஊற்ற போகிறேன் ஊற்ற போகிறேன்.
கறி எங்கே ஊற்று?
கறி தானே
அதுதான் இந்த பிள்ளைகிட்ட கேட்குறேன். ஒரு பாக்கெட்டு நெய். நெய் சுத்தமாக காலி ஆயிடுச்சு. பாலாடை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லானோன்னதே ஃப்ரெண்ட்ஸ் நெய்யாக உருக்கணும். அதனால இப்போ வந்து கடையில் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். ஊற்று. என் தங்கச்சி இன்றைக்கி சென்னை போகிறதுனால நேற்றே இங்கே வந்துட்டாள் ஹைரா குட்டியோட விளாட. எங்கள் செல்லக்குட்டியை வந்து எங்கள் வர்ஷினி வந்து அவங்க வீடு தூக்கிட்டு போயிருக்காள். அடுத்து என்ன எடுத்துகிட்டு வர? போடு பவித்ரா. இப்போ வந்து கரம் மசாலா, பட்டை வகைகள். அப்பா வெடிக்குது வெடிக்குது வெடிக்குது. அதுக்கப்புறம் வெங்காயம்.
வீடியோ காணுங்க.
ம் இரு இரு. பச்சை மிளகா, வெங்காயம் போடு பவி, நீ போடு பவி, நான் வீட்டிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து நாட்டுக்கோழி பிரியாணி செய்ய போகிறோம். எப்பயுமே வெறும் குழம்பாதே வைப்போம். இன்றைக்கி தான் பிரியாணி செய்யலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். ரெண்டு கோழி அடித்ததுனால. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எங்கே?
முடியல.
ஃப்ரிட்ஜில் இருக்கா? இது கொடுக்கணுமா? அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அது போட வேண்டும். எப்படிலாம் நான் கொடுத்துட்டா வீடியோ எடுப்பேன் இன்னைக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லோரும் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். என் தங்கச்சி வந்து இன்னைக்கு ஊருக்கு போகிறலன்னு சொல்லிட்டு, சென்னை போகிறேன்னு சொல்லிட்டு நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி குழம்பு, சே மீன் வறுவல்ன்ட்டு சமைச்சான். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீ பஸ்ஸில் போக முடியாதுன்னு சொல்லிட்டு முடிவை மாற்றிட்டாங்க.
ஏ சங்கீதா, என்ன இப்படி இப்படி சொல்லியா?
ஆமாம் போ.
அடி வெளுத்து நிற்கிற.
இப்போ வந்து என் தம்பி, எங்கள் அம்மா, எங்கள் அம்மாச்சிலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பிரியாணி. அம்மாஜி பிரியாணி நல்லா இருக்கா?
ரொம்ப டேஸ்டாக.
ஆ. அதுக்கப்புறம் மீன் பொரியல்.
ஆமாட்டா, ரொம்ப.
அதுக்கப்புறம் அது கீழே தயிர் வெங்காயம் இருக்குது. இது வந்து நான் வச்ச நாட்டுக்கோழி குழம்பு.
ரசம் இருங்க சீக்கிரம், ரசம் இருங்க.
ரசம் இங்கே இந்த இருக்குது ரசம்.
அந்த இலையில நீ சாப்பிட்டியாத?
இது வந்து காலையில் வச்ச ரசம்.
இலை வா, கொஞ்சம் சாப்பிடுவோம்.
இன்னும் சாப்பிடல. இரு நான் எடுத்துட்டு வரேன், இலைய எடுத்துட்டு வரேன். எந்த இலையில. நாட்டுக்கோழி பிரியாணி
நைட்டு போக மாட்டோம் மத்தியானம். ம்
பழுத்துல உட்காந்து எப்படி லட்டு வாமா?
நைட்டு
பிடிச்சிருச்சா பிரியாணி?
நைட்டு போயிட்டு காலையில் போக மாட்டோம்.
ஆமாம், லைட்டாக பிடிச்சிருக்கு.
நைட்டில் அதை பிடிச்சி ஒன்று
ஏய்
குடிச்சு கஷ்டம் மறுபடியும் காலையில் போவாங்க.
நல்லா கிடக்கும்.
இந்த
காலையிலையா?
ம் லேட்டாக லேட்டாக வந்தாலும் கட்டிடுங்க.
சரி, அப்புறம் விடுங்க, இன்னைக்கு கூட போறேன்.
ஏழை
அடே, இது மீன் எடுத்துட்டு யாருக்கு மீன் ஏய், மீன் மீன் எடுத்துக்கோ.
நீங்க தான் இப்படி பேசுறீங்க, போக மாட்டேங்க.
சாப்பாடு போட்டுக்கோங்க.
ரசம் வாங்கி போட்டு அடிக்கணும்.